திருவள்ளூர் அடுத்த ஈக்காடு பகுதியில் வக்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள அக்பர் மசூதியின் சுமார் ரூபாய் ஏழு கோடி சொத்துக்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்க மாவட்ட நிர்வாகம் ஒத்துழைக்க வேண்டும் என வக்பு போர்டு சொத்து மீட்பு குழு கோரிக்கை. திருவள்ளூர் அடுத்த சின்ன ஈக்காடு பகுதியில் அக்பர் மசூதி இயங்கி வருகிறது. இதன் தலைவராக தற்போது ஷான் பாஷா என்பவர் உள்ளார். தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த மசூதிக்கு சொந்தமாக சுமார் ரூபாய் ஏழு கோடி மதிப்புள்ள சொத்து மசூதியின் பின்புறம் உள்ளது. இந்த சொத்தை சிலர் ஆக்கிரமித்து சுத்தப்படுத்தும் பணியை மேற்கொண்டனர். இதையடுத்து மசூதி நிர்வாகிகள் ஒன்று கூடி வக்பு சொத்துக்களை மீட்கும் மீட்புக்குழு ஒன்றை உருவாக்கி அதன் தலைவராக ஜாகிர் உசேன் என்பவரை நியமித்துள்ளனர். இவர்கள் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் மசூதிக்கு சொந்தமான இடத்தை சுத்தப்படுத்தும் பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும் என கோரிக்கை மனுவை அளித்ததன் பேரில் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் வந்து கள ஆய்வு செய்து தற்காலிகமாக தூய்மைப்படுத்தும் பணியை நிறுத்தியுள்ளனர். இதுகுறித்து அக்பர் சொத்து மீட்பு குழுவினர் செய்தியாளர் சந்திப்பை நடத்தினர். அப்போது மசூதியை ஒட்டியுள்ள சுமார் ஏழு ஏக்கர் நிலம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் வக்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அதற்கான மொத்த ஆவணங்களும் மூல பத்திரமும் எங்களிடம் உள்ளது. வருவாய்த்துறையினரின் ஆவணங்களிலும் இந்த வாரியத்துக்கு சொந்தமான இடம் என தெல்ல தெளிவாக உள்ளது. அதை உறுதி செய்த பின்னர் தான் வருவாய்த்துறை அதிகாரிகள் கள ஆய்வு செய்து பணியை நிறுத்தியுள்ளனர். எதிர்வரும் காலத்தில் வருவாய்த்துறையினர் தங்களது நேர்மையான பணியில் இருந்து பின்வாங்காமல் முழு ஒத்துழைப்பு அளித்து எங்களுக்கு நிலத்தை மீட்டு தர வேண்டும். அதேபோல் திருவள்ளூர் மாவட்டத்தில் வக்பு வாரியத்துக்கு சொந்தமாக உள்ள அனைத்து சொத்துக்களையும் ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்க மாவட்ட நிர்வாகம் முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என வக்பு வாரிய சொத்து மீட்பு குழு தலைவர் ஜாகிர் உசேன் செய்தியாளர் சந்திப்பு கூறினார். இந்நிகழ்ச்சியின் போது நிர்வாகிகள் சுலைமான், துராப் அலி, ஹசனுல்லா மற்றும் போராட்ட குழுவினர் அனைவரும் கலந்து கொண்டனர்.
இந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமான சுமார் ஒன்பது ஏக்கர் நிலம் இருக்குது. இது டவுனை ஒட்டின ஒரு பகுதி. ஒன்பது ஏக்கர் நிலமும் கோடிக்கணக்கான மதிப்புடைய நிலமா நிலமாக இருக்குது. கோடிக்கணக்கில் அதனுடைய மதிப்பு இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்த திருவள்ளூர்ல இது போல கோடிக்கணக்கான சொத்துக்கள் திருவள்ளூர்ல மசூதிக்கு சொந்தமான சொத்து, வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான சொத்து இருக்குது. ஆனா ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பாளர்கள் கோடிக்கணக்கான சொத்துக்களை ஆட்டையை போட்டுட்டு அந்த சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய நிலையில வந்து நாங்க அவருக்கு எதிராக இருக்கணுன்றதுனால எங்க உயிருக்கே அச்சுறுத்தல் இருக்கு. முதல்ல நாங்க மீடியாவின் மூலமா எங்க உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு தேடுறோம். மாவட்ட நிர்வாகத்திடம் வந்து எங்களுடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு தேடுறோம். இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை பாதுகாக்கிறது வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்குது.
பொதுவா இந்த சொத்துக்களை திட்டமிட்டு ஆட்டை போறாங்க. திட்டமிட்டு இதை வந்து கோவில் நிலமா இருந்தாலும் சரி, மசூதிக்கு சொந்தமான வக்ஃபு வாரிய நிலமாக இருந்தாலும் திட்டமிட்டு ஆக்கிரமிப்பு செய்யறாங்க. ஒவ்வொரு சொத்தும் பாத்தீங்கன்னா இன்றைய மதிப்புல நூறு கோடி, இருநூறு கோடி, ஐநூறு கோடி சொத்து. பாருங்க, சென்னை சில்க்ஸ் இருக்கு. சென்னை சில்குடைய சொத்துடைய மதிப்பு இருநூறு கோடி ரூபாய். இருநூறு கோடி ரூபாய் சொத்தை ஒருத்தன் வந்து அபகரிக்கும் போது எவ்வளவு முயற்சி செய்வாங்கன்னு பாருங்க. எங்க உயிரை பணம் வச்சு நாங்க போராடணும், வெற்றி பெற்றோம், நீதிமன்றம் வரைக்கும் சென்று வெற்றி பெற்றோம். ஆனா அதுல கூட எங்களுக்கு இன்னும் இன்னமும் வந்து முழுமையான தீர்வு கிடைக்கல. நாலு பேர் கேட்கறாங்க, என்ன ஆச்சு, வருமானம் வந்து வந்துருச்சான்னு சொல்லிட்டு. சமீபத்துல பக்கத்துல கூட பானுபி தர்கா இருக்குது, அதுக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது கோடி மெயின் ரோட்ல சொத்து இருக்குது. நாங்க போராடுறோம் போராடுறோம் போராடுறோம், எந்த ஒரு விஷயமும் கை கூடின மாதிரி தெரியல. வருஷ கணக்குல போராடுறோங்க, வருஷ கணக்குல எங்கள் உயிரை கொடுத்து, நேரத்தை கொடுத்து, காலத்தை கொடுத்து போராடுறோம். விரோதங்களை தான் சம்பாதிக்க முடியுதே தவிர கைமேல் பலனா எங்களுக்கு எதையுமே பெற முடியல. அது சென்னை சில்கா இருந்தாலும் சரி, பானுபி தர்காவா இருந்தாலும் சரி, இந்த மசூதியா இருந்தாலும் சரி. இந்த போராட்ட களம் ரொம்ப மோசமான போராட்ட களமா இருக்குது. வாங்குறவங்க தெரிஞ்சுதான் வாங்குறாங்க, இந்த மசூதி சொத்துன்னு தெரிஞ்சுதான் வாங்குறாங்க, வக்ஃபு வாரிய சொத்துன்னு தெரிஞ்சுதான் வாங்குறாங்க. இது ஏதோ எதேச்சியா தெரிஞ்ச தெரியாம வாங்கிட்டு அப்புறம் சிக்கி கொண்டு விஷயமே கிடையாது. எத்தனை இணைப்பு நகலை கொடுத்துருக்கோம், எத்தனை இணைப்பு நகல், அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது இப்படி பல்வேறு காலகட்டத்துடைய எல்லா ஆவணங்களையும் நாங்க ஒப்படைக்கிறோம். இப்போ நாங்க இந்த ஆவணங்கள் எதுவுமே தடை இல்லை, இந்த மசூதி சொத்துக்கு ஆவணங்கள் எதுவுமே தடை இல்லை. ஆவண ரீதியாக இந்த சொத்து மசூதிக்குரிய சொத்து என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி போல எல்லாத்துக்குமே தெரியுது. இந்த அரசாங்கம் எங்கள் உயிர்களை உடமையும் பாதுகாக்கணும். மசூதி சொத்து சம்பந்தமா இந்த திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் ஒட்டுமொத்த வக்ஃபு வாரிய சொத்துக்களையும் ஒரு பட்டியலிட்டு வெகு விரைவான முறையில் தீர்வு கண்டு எங்க மசூதிக்கு சொத்துக்களை மீட்டுக் கொடுக்கணும். அல்லது சில சொத்துக்களை மீட்க முடியாத சொத்தாக இருக்குமானால் அவர்களிடம் எங்களுக்கு முறையான ஒப்பந்தம் போட்டு ஒரு வாடகையை பெற்றுத் தரணும்.